அது எது வாங்குறதுன்னு எங்களுக்கே ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
இப்போ ஓரளவுக்கு எல்லா ஆப்ஷனும் இருக்கிற மாதிரி. இப்போ ஸ்டோரேஜ் ஜூபிட்டரில் ஸ்டோரேஜ் நல்லா இருக்குது, ஆனால் வண்டி பார்க்குறதுக்கு நல்லா இல்லை.
ஸ்டோரேஜ் ஜூபிட்டரில் ஸ்டோரேஜ் நல்லா இருக்கு. ஆமாம், வண்டி பக்கத்துக்கு நல்லா இல்லை, எங்களுக்கு பிடிக்கல.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல
நல்லா இல்லைன்றது தப்பாக எடுத்துக்க போறீங்க, எங்களுக்கு பிடிக்கல.
ரேட்டுமே எல்லாமே எல்லா வண்டியுமே ரேட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரே ரேட்டு தான் வருது இங்கே பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும்.
கிட்டத்தட்ட ஒரே ரேட் தான் இருக்குது, ஸ்டாண்டர்டாக ஒரே ரேட் தான் இருக்குது. எந்த கடையில் விசாரித்தாலும் சேம் தான் சொல்கிறாங்க.
ஆமாம்
ஹலோ நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு வண்டி வாங்குறதை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு வண்டி வச்சுருக்காங்க. அவங்க கல்யாணத்தப்போ வாங்கி கொடுத்தது. அது வாங்கி ஏழு எட் எட்டு வருஷம் ஆகுதா?
ஆமாம்,
ஏழு எட்டு வருஷம் ஆகுது. அது கொஞ்சம் அப்பப்போ மக்கார் பண்ணுது. இப்போ புதுசாக ஒரு வண்டி வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த வண்டி வாங்கினாக்கா ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கலாம். ஸ்கூட்டராக வாங்கிட்டா அவரும் யூஸ் பண்ணிக்கலாம், நானும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இப்போ நம்ம Scooter வாங்குறதுக்கு போகிறோம். அதாவது வாங்க போல், இப்போ வந்து பார்க்க தான் போகிறோம். ஒரு நாலஞ்சு வண்டி யோசித்து வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் பார்த்து விசாரிச்சுட்டு அதில் எது வாங்கலான்னு பிளான் பண்ண போகிறோம். ஸோ வண்டியை பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஓகே,
வண்டி அதான் வண்டி பா பார்த்துட்டு வந்தோம்ல, என்ன மாதிரி வண்டி உனக்கு வேணும்?
பார்த்த எந்த வண்டியுமே வேணாம்.
ஏன் சின்னதாக வேணும்ல உனக்கு?
ஆமாம்
சின்னதாக வேணும்னா நீ இப்போ வண்டியை பொதுவாக எதுக்கு வாங்குற? பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போட்டு போய் விட்றது வர்றது அதுதானே.
ஆமாம்.
இந்த டிவிஎஸ் எக்ஸல் அது கொஞ்சம் சின்னதாக, ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த வண்டி கரெக்டாக இருக்கும்ல?
அது அப்போ அதுக்கு இங்கே போயிட்டு மட்டும் இங்கே வந்துடுவோமா? வாங்கினா வீட்டில் எல்லோரும் தானே யூஸ் பண்ணுவோம். லாங் ட்ராவல் போகிறதுக்கும் தேவைப்படும் தானே. எக்ஸில் எடுத்துகிட்டு லாங் ட்ராவலில் போக முடியுமா?
போகலாமே.
நம்ம நாலு பேர் உட்காந்துட்டு போக முடியுமா?
நாலு பேர் நாலு பேர் போனால் இல்லீகலு.
லக்கேஜ் எடுத்துகிட்டு போக முடியுமா? ம்,
வீடியோ பார்க்குற நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் நாலு பேர் போகிறாங்க தான். எக்ஸலில் நாலு பேர்லாம் ராங் ட்ராவல் அதுவெல்லாம் போகக்கூடாது. எக்ஸல் இல்லை, எந்த வண்டியிலுமே போகக்கூடாது. சும்மா அதோ இங்கேருந்து பக்கத்தில் ப போகிற பக்கத்து தெருவுக்கு போகிற வரேன்னா அதெல்லாம் போகலாம். சரி அதை விட்டுரு, அப்போ எக்ஸல் வேணாம் உனக்கு. அது இல்லாமல் இந்த வண்டி நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வாங்கினா தான் நாலு பேரை வச்சு இழுக்குமே அந்த வண்டி. நீ சொல்கிற மாதிரி சின்னதாக ப்ளஷர் ப்ளஸ்ஸு அதானே, அதான் நம்ம அங்கே பார்த்தோம் ஹீரோவில். ப்ளஷர் ப்ளஸ்ஸு அதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன வண்டி, ஒன் டென் சிசி தான். இப்போ பசங்க கொஞ்ச நாளில் பெருசாகிடுவாங்க, நீயும் இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுவ. அப்போ எப்படி வண்டி இழுக்கும் அந்த வண்டியை?
நான் பெருசாகிடுவேன்.
ஆமாம், ஆல்ரெடி கல்யாணம் தப்பு இருந்ததை விட இப்போ பெருசாக தானே இருக்கிற. இன்னும் அஞ்சு வருஷத்தில் இன்னும் கொஞ்சம் டபுள் ஆகிடுவ. அப்போ எப்படி அந்த வண்டி இழுக்கும் மோடெல்லாம்? அதனால் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கினா தான் இப்போதைக்கு ஒரு பத்து வருஷத்துக்காவது அந்த வண்டி வேலை செய்யும்.
அப்படி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வண்டி தான் வாங்கணுன்னா அதில் எனக்கு ஒரு சில இதெல்லாம் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் கூட சரி ஓகே.
என்ன இருக்கணும் என்ன இருக்கணும்
முன்னாடி வந்து கேப் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஏதாவது பொருள்லாம் கொஞ்சம் கடைக்கெலாம் போனால் வச்சு எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கணும்.
முக்கியமாக அந்த பிளாஸ்டிக் டப்பா கட்டப்பையெல்லாம் நிறையா வைக்கிற மாரி.
ஆ அடுத்தது
அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து ஃபோனு இல்லை பேக்லாம் வைக்கிற, கொஞ்சம் பேக்லாம் வைக்கிற மாதிரி சின்னதாக இடம் ஏதாவது இருக்கணும்.
ஓகே, அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற இடம் இருக்குல்ல,
ஆக்சுவலாக அவங்க அப்பா வச்சிருக்க வண்டியை பார்த்தா, ஆனால் எனக்கு அது வேண்டாம். அவங்க அப்பா வச்சிருக்க வண்டி தான் எனக்கு பிடிச்சிது, ப்ளஷர் வச்சிருக்காரு.
ப்ளஷர் அதான் சின்னதாக இருக்கும்.
ஆனால் அதில் எதுவுமே வைக்கிறதுக்கு, ஒரு பேக் மாட்டுறதுக்கு ஒரு ஹூக் கூட கிடையாது அதில் ஃப்ரண்ட்டில்.
ஏன் இல்லை இப்போ புது மாடலில் இருக்கே, அது பழைய மாடல் அது.
உங்கள் அப்பா வச்சிருக்க வண்டியில் இல்லை. அதனால எனக்கு அது மாடலே பிடிக்கல.
இப்போ அதுலேயே ப்ளஷர் ப்ளஸ்லேயே புதுசாக ஒன்று வந்திருக்கு.
அதுலேயே இடமும் கீழே கே எதுவுமே கிடையாது, ஸ்டோரேஜும் கிடையாது.
அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் முன்னாடி வந்து க்ளோ பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த முன்னாடி வைக்கிறதுக்கு இடம்லாம் ரெண்டு சைடுமே அதில் இருக்குது.
ம் ம்
அதானா கொஞ்சம் சின்ன வண்டி ஒன் டென் சிசி, அதான் வேணான்னு முடிவு எடுத்தாச்சுல்ல.
ம் இப்போ ஒன்
அதனால சரி, இப்போ பெரிய வண்டியில் பார்த்தீங்கன்னா உனக்கு அந்த க்ளோ பாக்ஸ்னு ரெண்டு சைடு இருக்கிறது, ரெண்டு சைடுமே இருக்கிறது அக்சஸில் மட்டும்தான்.
சீட்டு கடியிலையுமே ஸ்டோரேஜ் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஏன்னா வாங்கி வாங்கி உள்ளே வச்சு மூடி வச்சிடுற மாதிரி.
அதான் அதுவுமே பெருசாக இருக்கிறது ஜூபிட்டரில் மட்டும்தான் இருக்கிறதுலே சீட்டு ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி பெருசாக இருக்குது, பெருசாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஜூபிட்டர் ஞாபகம் வந்துச்சு. ஆமாம், ஃபுல்லாக. ஆனால் நல்ல கேப் இருந்தது உள்ள சீட் ஃபுல்லாக.
ஆமாம், அது இல்லாமல்
நல்ல சீட்டும் நீட்டாக இருந்தது. ஃப்ரீயாக நாலு பேர் ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருந்தது.
ஆ முன்னாடி அதே மாதிரி ஸ்டோரேஜ் ரெண்டு இருக்காது அதில், ஒரு ஸ்டோரேஜும் இன்னொரு இது வந்து பெட்ரோல் டேங்க்கும் கொடுத்துட்டான்.
ஆமாம், ஒரு ஸ்டோரேஜ் ஒன்று. ஆமாம், ஃப்ரண்ட்டில் கொடுத்துருந்தாங்க அதில் பெட்ரோல்.
ஃப்ரண்டில் கொடுத்துட்டான் பெட்ரோல் டேங்கை.
இல்லை
ஸ்டோரேஜும் அதிகமாக இருக்குது, வண்டி வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் மற்ற வண்டி அளவுக்கு அதில் கலர் காம்பினேஷன் இதுவாக இல்லை.
இல்லை
ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாடல் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதுலேயே ஆனால் அழகாக இருக்கிற மாடலும் இருக்குது. அது நூற்றி பதிமூணு சிசி தான்.
ஆனால் நூற்றி பதிமூணு சிசி தான். ஆமாம்,
அந்த அந்த வண்டி மட்டும் நூற்றி இருபத்தஞ்சா இருந்ததுன்னா அதையே வாங்கிடலாம். ஆனால் அதில் நூற்றி பதிமூணு சிசி தான் கொடுக்குறான். ரேட்டுமே எல்லாமே எல்லா வண்டியுமே ரேட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரே ரேட்டு தான் வருது இங்கே பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும்.
எனக்கு கிட்டத்தட்ட ஒரே ரேட் தான் இருக்குது. ஸ்டாண்டர்டாக ஒரே ரேட் தான் இருக்குது. எந்த கடையில் விசாரிச்சாலும் சேம் தான் சொல்கிறாங்க.
ஆமாம், ஒரு வண்டி ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம் ஹீரோவில். அதே மாதிரி
ஒரு ஒரே ஒரு வண்டி மட்டும் எட்டாயிரத்துக்கு என்னமோ சொன்னாங்க.
ஆமாம், அக்சஸ்லேயும் ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம் அக்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் டாப் மாடல் எல்லாமே.
ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
அடுத்தது ஜூபிட்டர், ஜூபிட்டரும் ஆயிரம் ரூபா கம்மி, ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா.
ஜூபிட்டர் ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்
அது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன் ரோட் ப்ரைஸு, எக்ஸ் ஷோரூமில் ஆன் ரோட் ப்ரைஸு ரெடியாக வண்டி நமக்கு கொடுத்துருவாங்க.
on road price. டூ த்ரீ டேஸ்லேயே டெலிவரி பண்ணுறேன்னு வேறு சொன்னாங்க.
ஆமாம், ரெண்டு மூணு நாளில் கையில் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க எந்த வண்டி எடுத்தாலும்.
ரெண்டு மூணு நாளே மேக்ஸிமம் எந்த வண்டி கடையில் போய் கேட்டாலுமே ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி வந்துடும் அப்படின்னாங்க.
ஆமாம், இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியும் கிட்டத்தட்ட ஒரே மாடலில் தான் இருக்குது.
எல்லாமே ஸ்டாக் இருக்குன்றாங்க. இருக்கு,
ஸ்டோரேஜ் மட்டும்தான் வித்தியாசம் வருது.
கொஞ்சம் வித்தியாசம் வருது.
ஜூபிட்டரில் நல்லா பெருசாக இருக்குது.
அதே மாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி காசுலாம் கிடையாது. எல்லா கலருக்குமே ஒரே ரேட்டு தான்.
ஒரே ஒரே ரேட்டு தான். கலர் ஆப்ஷன் பெட்டராக இருக்கிறது எதுலன்னா அக்சஸில் தான்.
பெட்டர் அக்சஸ் தான்.
அதுதான் கொஞ்சம் புதுசாக புது மாடலில் கலர் காம்பினேஷன்லாம் கொஞ்சம் அழகாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க.
க்ரீனு கொஞ்சம் க்ரீனு, சாண்டல் கலரு, அப்புறம் லைட் ப்ளூவு, ஒயிட்டு, அப்புறம் மேட்டில் ப்ளூவு, மேட்டில் பிளாக்கு, இந்த அஞ்சு கலர் வந்து அதில் கொடுத்துருக்காங்க.
ஒயிட்டு, ம் ப்ளூ மேட்டில் பிளாக்கு
எல்லாமே வந்து கொஞ்சம் நம்ம ஒரு மாடர்னான லுக்கில் அழகாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது.
அழகாக பார்க்க சூப்பராகவும் இருக்குது.
கலர் ஆப்ஷனை சூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக அக்சஸ் தான் பண்ணுவாங்க.
கலர் ஆப்ஷனில் எனக்கும் கலரை கம்பேர் பண்ணும்போது அக்சஸ் தான் பிடிச்சிருக்குது.
ஆமாம்,
ஆனால் வண்டி ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல.
அந்த வண்டி தான் வாங்கி ஆகணும், பெருசாகிற வண்டி தான் வாங்கி ஆகணும்.
எனக்கு ஆனால் அதுதான் வாங்கணும்.
அடுத்தது எல்லாருமே அதிகமாக வாங்குற இன்னொரு வண்டி Honda Activa வாங்குவாங்க.
அது
ஆக்டிவா போய் பார்த்தா அதுவுமே டிசைன் வைஸ் வந்து பெருசாக அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி இல்லைல்ல ஆக்டிவான்றது.
ஆமாம், அந்த அளவுக்குலாம் இல்லை.
அது ஒரு நாலு வண்டி, நாலு கலரு, நாலஞ்சு கலர் கூட இருக்குது அதில். ஆனால் கலர் ஆப்ஷன்ஸ் பெருசாக புதுசாக இருக்கிற மாதிரி இல்லை. அதில் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகம். ஆக்டிவாவில் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் டாப் மாடலு.
ம்
அதாவது ரிமோட் மாதிரி கீ கீ போடாமல் ரிமோட் ஸ்மார்ட் அக்சஸில் பண்ணுற மாதிரி காமிச்சாங்க.
போடாமல் ரிமோட்லேயே நம்ம யூஸ் ஸ்மார்ட் ஆக்சஸில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பார்த்த வண்டி எல்லாத்துலேயுமே வந்து ஃபோனு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்ல.
இதில் இந்த மாதிரி ஒன் டுவெண்ட்டியில் அக்சஸ் இருக்கிற மாதிரி கீ போடுறது.
அந்த டிஸ்பிளேல கொடுத்துருந்தாங்களே, அந்த ஆக்சஸில் ஜூபிட்டரில் எல்லாத்துலேயுமே ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அக்சஸில் வந்து அக்சஸில் ஜூபிட்டரில் எல்லாத்துலேயுமே ஃபோனை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபோனை கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, மேப்பு பார்த்துக்கலாம்.
மேப்பு எல்லாத்துலேயும் வராது.
எல்லாத்துலேயும் வரலையா?
அக்சஸில் மட்டும் மேப் வராது.
Map turn drive turn left அதான் காட்டும்.
அதுவும் turn right turn left இந்த ஆப்ஷன் மட்டும் அதில் வரும்.
ஆமாம்,
மற்றபடி மெசேஜ், காலு இதெல்லாம் வந்து வந்துடும்.
எல்லாமே ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம் வண்டியிலே.
மற்ற எல்லா வண்டியிலுமே ப்ளூடூத் கனெக்ட் மூலமாக மொபைலை கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ப்ளூடூத் கனெக்ட்.
மேப் ஆப்ஷன் அக்சஸில் மட்டும் இருக்குது.
ஏய், வேறு ஹீரோலையும் சொன்ன மாதிரி இல்லை மேப் ஆப்ஷன்.
ஹோண்டாவில் ஹோண்டாவில் வந்து மேப் ஆப்ஷன் இருக்குது டாப் மாடலில் மட்டும்.
ம்
அந்த ரிமோட் ஆப்ஷன் இருக்கிற அந்த மாடலில் மட்டும் அந்த மேப் ஆப்ஷன் இருக்குது.
அந்த நம்ம டாப் மாடல் தானே பார்த்தோம் ஹீரோவில்.
டாப் மாடல் நம்ம ஹோண்டா சொல்கிறேன், கடைசியாக பார்த்தோமே ஹோண்டா தான்.
ஹோண்டா வேற, ஹீரோ வேறையா? ம்
ஹோண்டாவில் அந்த ரிமோட் ஆப்ஷன் அது ஒன்றில் தான் இருக்குது, வேறு எதுலேயுமே ரிமோட் ஆப்ஷன் இல்லை.
ஒன்று தான் இருக்குது. ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி அந்த ரிமோட் இல்லாமல் ஒரு அடுத்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஐயாயிரரூவா டிஃப்ரெண்ட்டு.
அது டிஃப்ரென்ஸ் வருது.
அது ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்கன்னா இந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
இதில்
ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா டிஃப்ரெண்ட் வருது. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரன்றது தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் ரேட்டு. ஹோண்டா மட்டும்தான் ஹையஸ்ட்டு. மீதி எல்லாமே ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம், ஒரு லட்சத்தி எட்டாயிரம் இந்த ரேட்டு தான்.
ஒரு லட்சத்தி எட்டாயிரம். அதே ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த ஹீரோவில் வந்து ரெண்டு அந்த ஃப்ரண்ட்டில் வர டிசைன் வந்து சில்வர் ஒன்று, காப்பர் ஒன்றுன்னு சொல்லியிருந்தாங்க மாடல்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது என்னது? அது ஃபர்ஸ்ட்ல ஃப்ரண்ட்டில் வர்றது என்னது?
ஃபஸ்ட்டு மாடல் வந்து அந்த குரோம் குரோம் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க.
குரோமா. ஆ, அந்த குரோம் டிசைன்
அது வந்து காப்பர் டிசைனில் இருக்கும். அதுதான் ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம். இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் இருக்கும்.
சில்வரில் இருக்குது. அந்த ஃப்ரேம் ஆக்சுவலாக அந்த லுக்கு நல்லா இருக்கு.
அது ஒரு லட்சத்தி ஐயாயிரமா?
அந்த ஃப்ரேம் அந்த லுக்கில் பார்க்கும்போது நல்லா இருக்கு. அந்த சில்வருமே நல்லா இருக்கு, காப்பருமே நல்லா இருக்கு. காப்பர் பிடிச்சிருக்கவங்க காப்பர் எடுத்துக்கலாம், சில்வர் பிடிச்சிருக்கவங்க சில்வர் எடுத்துக்கலாம்ன்ற மாதிரி.
ஆமாம், அந்த டிசைனுக்காகவே ரேட்டு கம்மியாகுது.
அந்த அந்த கலர், அந்த டிசைன், அந்த டிசைன் சேம் தான். அந்த கலருக்காக ரேட்டு டிஃப்ரென்ஸ் வருது.
ஆமாம், அது கொஞ்சம் ரேட்டுக்கு வந்து கம்மியாக வர மாதிரி இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் ரேட்டு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் வேணும்னா ஒன் டென் சிசி போனீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இருக்கு.
அந்த ப்ளஷர் ப்ளஸ்ஸு அதுலேயும் ஃபீச்சர்ஸை பொறுத்து மாறுது. இந்த ஜூபிட்டரில் நூற்றி பதிமூணு சிசி ஒன்று இருக்குது.
ஓகே, தான் நல்லா இருக்கு.
டிசைன் வைஸ் பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது, கலருமே நல்லா இருக்குது.
கலருமே நல்லா இருந்தது.
ஆனால் நூற்றி பதிமூணு சிசின்றது தான் இடிக்குதே.
பதிமூணு சிசின்றதுனால யோசிக்கிறாங்க.
அதையோட ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி இல்லை, ஒரு லட்சத்தி ஐயாயிரம்.
ம்
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் இதுக்கும் மூவாயிரம் ரூபா தான் வித்தியாசமே.
அஞ்சாயிரம்,
இது ஒரு லட்சத்தி ஐயாயிரம், அது ஒரு லட்சத்தி எட்டாயிரம், மூவாயிரம் தான் ரேட் டிஃப்ரென்ஸ் வருது.
ஐயாயிரம், இது ஒரு லட்சத்தி எட்டாயிரம்.
அது எப்படி அது செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையாக இருக்குது. இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வண்டி எந்த வண்டி எடுத்தாலுமே பெட்ரோல் டேங்க்கு பின்னாடி கொடுத்துட்றாங்க.
ஆமாம்,
அதாவது தனியாக கொடுத்துட்றாங்க, சீட்டுக்கு அடியில் இல்லை.
சீட்டு கடியில் இல்லை, அது ஒரு ப்ளஸ்ஸு.
ஹீரோலையும் சரி, அப்புறம் அக்சஸ்ஸு, ஜூபிட்டரு, Honda, Activa எல்லாத்துலேயுமே வெளியே கொடுத்துட்றாங்க.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு வெளியே கொடுத்தது மூடி மட்டும் இருக்கும், இப்போ அதுக்கு டோரே கொடுத்துட்றாங்க.
அதுக்கு டோர் கொடுத்துட்டாங்க.
எல்லா வண்டியிலையுமே டோர் வந்து இப்படி மேலே தூக்குற மாரி இருக்குது, மேலே தூக்குற மாதிரி இருக்குது. ஹோண்டா ஆக்டிவாவிலையும் மேலே தூக்குற மாரி. அதில் பெட்ரோல் போடுறதுக்கு டோர் ஃபுல்லாகவே திறக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது
ஆனால் அக்சஸில் இப்படி திறக்குது கார் மாரி சைடில்.
சைடில். அது எது வாங்குறதுன்னு எங்களுக்கே ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
இப்போ ஓரளவுக்கு எல்லா ஆப்ஷனும் இருக்கிற மாதிரி. இப்போ ஸ்டோரேஜ் ஜூபிட்டரில் ஸ்டோரேஜ் நல்லா இருக்குது, ஆனால் வண்டி பார்க்குறதுக்கு நல்லா இல்லை.
ஸ்டோரேஜ் ஜூபிட்டரில் ஸ்டோரேஜ் நல்லா இருக்கு. ஆமாம், வண்டி பக்கத்துக்கு நல்லா இல்லை, எங்களுக்கு பிடிக்கல.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல.
நல்லா இல்லைன்றது தப்பாக எடுத்துக்க போறீங்க, எங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் வண்டியை தப்பு சொல்லலை, யாருமே அதை தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வண்டி எல்லா வண்டியுமே ஓகே தான். ஆமாம்.
எல்லா வண்டியுமே நல்லா இருக்கு. இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, ஒன்று ஒன்று பிடிக்கும், ஒன்று ஒன்று பிடிக்காது.
ம்
ஸோ அதை பார்க்கும்போது எங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஃபீல் ஆகுது.
அந்த டிசைன் வந்து கொஞ்சம் ஓல்டு மாடல் மாதிரி இருக்கிற மாதிரி தோணுது நமக்கு.
ஆ அதுதான் நாங்கள் சொல்கிறோம். அப்புறம் அக்சஸ்ஸு எல்லா வகையிலுமே எங்களுக்கு ஓகேவா இருக்குது.
டிசைனு கலர் எல்லாமே ஓகே.
டிசைன் கலர் எல்லாமே ஓரளவுக்கு ஓகேவா இருக்குது.
முன்னாடியும் ரெண்டு க்ளோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அதே மாதிரி ஸ்டோரேஜ் வந்து ஜூபிட்டர் அளவுக்கு இல்லை, ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம் ஆனால் ம்
கொஞ்சம் பெரிய ஸ்டோரேஜ் வந்து சீட்டு கடியில் கொடுத்துருக்காங்க. மேப்பு வந்து இருக்குது. மேப் நம்ம அதை பெருசாக யூஸ் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் அந்த ஸ்மார்ட் டிஸ்பிளே, கலர் ஆப்ஷனு இது எல்லாமே ஓரளவுக்கு ஒத்து வருது.
பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம்ல. ஆமாம், எல்லாமே எனக்கு வந்து அக்சஸில் ஓகே, கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
ஸ்டோரேஜ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அவ்வளோதான்.
ஸோ எல்லாமே இதாக இருக்குது,
மற்றபடி வண்டியோட லுக்கு இது எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் சரி அதை வாங்கலாமா அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது.
ஒரு ஐடியாவில் இருக்குது. இன்னும் நாங்கள் வந்து எதுவுமே முடிவு பண்ணலை, எந்த வண்டி வாங்குறதுன்னு எல்லாமே எங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக தான் இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் என்ன இது எல்லாம் அந்த வண்டியில் ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் வந்து இது பெஸ்ட்டு இது பெட்டருன்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அதை நாங்கள் பார்த்து அதில் ஏதாவது ஒரு வண்டி நல்லதாக சூஸ் பண்ணி வாங்குவோம்.
நீங்கள் என்ன ஏதோ வண்டி வச்சுருப்பீங்க, நீங்கள் ஏதாவது Scooter வச்சுருப்பீங்க. ஆமாம். ஆ அதே மாதிரி இது வந்து பாண்டிச்சேரி ரேட்டு, தமிழ்நாட்டில் என்ன ரேட்டு போகுது அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம், என்ன ரேட்டுன்னு எங்களுக்கு தெரியாது.
தமிழ்நாட்டில் இதை விட அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாக இருந்தாலும் உங்கள் க கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நன்றி.